காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
மேல, காத்து கீழ், காத்து சைடு, ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா நீ, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார். கெஞ்ச கெஞ்ச என்ன நிக்க வச்சு ஒரு நோட்டு புக்ல என்ன போட சொன்னா சைன். ரெண்டு மணி நேரம் சும்மா நிக்க வச்சு விட்டு போச்சு, முட்டி செத்து போச்சு. ஆ போக சொன்னா என்ன சரி போட்டா வேணா தப்பு நான் தான் பண்ண ஒத்துக்கு பின்ன வண்டி ஏத்த முன்ன ரெண்டு மணிக்குள்ள ஸ்டுடியோ வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணலாம் சொன்ன ஃப்ரெண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போலீஸ் என்ன புடிச்சிட்டான். ரெண்டு மணி நேரம் நிக்க வச்சு ஃபைனை போட்டு என்ன ஆமா அறுத்துட்டான். அதனால லேட் ஆச்சு ப்ரோ. ஓடி வந்ததால் வாங்குது மூச்சு ப்ரோ. பாடியில ஸ்கிராட்ச் ப்ரோ. ஹெல்மெட் போடலன்னு கொடுத்த ரெசிபி இதுதான் என்னோட சாட்சி ப்ரோ.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
காத்து மேல, காத்து கீழ், காத்து சைடு, காத்து ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா நீ, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
பீச் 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 வேலைக்கு போ, போனாதான் சோர், இல்ல நான் லைஃப் ஆயிடும் போர். பண கஷ்டம், கவுண்ட் கஷ்டம், கவுண்டர் பார்த்தா ஃபுல் நஷ்டம். டீ கடையில ஈ பறக்குற கீ அடையில நீ மதக்குற நாள் அடையில நான் மடக்குன மான் வடிவுல ஆள் புடிக்கிற காத்து மேல காத்து உனக்கு குடுக்க போற ஷாட்டு எடுத்து ரெண்டு ரவுண்டு ஊத்து ஒன்ஸ் எடுக்க போற பாத்து நேத்து ஊத்து மேல வாத்து வாசல் கதவை கொஞ்சம் சாத்து உனக்கு புடிச்ச பாட்டை கேட்டு பாப்பா தலைய நீயும் ஆட்டு.
ஐ ஹாய்.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
காத்து மேல, காத்து கீழ், காத்து சைடு, காத்து ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஏ பிரகதீஷ் டேய், ஓய்.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா நீ, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டு நைட்டு மட்டும் போடு லைட்டு.
ஏ பிரகதீஷ் டேய், ஏ பிரகதீஷ் டேய், டேய்.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
காத்து கீழ், காத்து சைடு, ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது.
பிரகதீஷ், ஏ பிரகதீஷ்,
சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஏ பிரகதீஷ்.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா நீ, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.
போலீஸ் மாமா கெஞ்சா விட்டார். கெஞ்ச கெஞ்ச என்ன நிக்க வச்சு ஒரு நோட்டு புக்ல என்ன போட சொன்னா சைன்.
ஏ
ரெண்டு மணி நேரம் சும்மா நிக்க வச்சு விட்டு போச்சு, முட்டி செத்து போச்சு. ஆ போக சொன்னா என்ன சரி போட்டா வேணா தப்பு நான் தான் பண்ண ஒத்துக்கு பின்ன வண்டி ஏத்த முன்ன ரெண்டு மணிக்குள்ள ஸ்டுடியோ வந்துட்டு பிராக்டிஸ் பண்ணலாம் சொன்ன ஃப்ரெண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போலீஸ் என்ன புடிச்சிட்டான்.
பிரகதீஷ் டேய்.
ரெண்டு மணி நேரம் நிக்க வச்சு ஃபைனை போட்டு என்ன ஆமா அறுத்துட்டான். அதனால லேட் ஆச்சு ப்ரோ. ஓடி வந்ததால் வாங்குது மூச்சு ப்ரோ. பாடியில ஸ்கிராட்ச் ப்ரோ. ஹெல்மெட் போடலன்னு கொடுத்த ரெசிபி இதுதான் என்னோட சாட்சி ப்ரோ.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து ரைட்ல.
காத்து மேல, காத்து கீழ், காத்து சைடு, காத்து ரைட்.
வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது. சைடுல பார்த்தா குப்பை மேடுமா.
மேடுமா.
ஒச்சக்கல்ல பொரி பிரியாணி அச்சிக்கலாம் கிட்ட வரியா நீ, கச்சா மேங்கோ பைட்டு ஃபைட்டுமா.